விளையாட்டுத்துறையிலேயே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியான விஷயமா அது மாறி இருக்கு சார்.
ஃபெடரேஷன் ப்ராப்ளங்க இது. பிஜேபிக்காரங்க அவங்க ஆளே தப்பு பண்ணிட்டார். இப்போ நம்ம வீட்லேயே நம்ம பண்ண நம்ம ஆளே தப்பு பண்ணிட்டா நம்ம என்ன அவங்கள திரும்ப நடு ரோட்ல விட்டுருவோம்.
கங்கையில் நாங்கள் வாங்கின மெடல் எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவோன்றாங்க சார்.
பாலிடிக்ஸில் கங்கையில் மரல மட்டும் இல்லை, இவங்களே குச்சா கூட அவனும் கவலைப்பட மாட்டான். தமிழ்நாடு ஆண்களில் நான் ஒரே ஒருத்தர் தான் நேஷனல் சாம்பியனாக இருக்கேன். நான் ஒரே ஒரு ஆள் தான் ஒலிம்பிக்ஸ் போயிருக்கேன். இந்த பாக்ஸிங் அகாடமி அமை அமைப்போம்னு சொன்னாங்க. இன்னும் எங்கே அமைக்கிறாங்கன்னு தெரியல. அந்த செங்கல் நானும் போய் தேடி தான் இருக்கேன். இவர் தமிழ்நாடு முதலமைச்சர் சார் வந்து என்ன சொல்கிறாரு, எனக்கு தோனியை தான் பிடிக்கும்ன்றாரு. எங்களுக்கெல்லாம் எவ்வளோ.
வணக்கம், MaayaM Studios களம் நிகழ்ச்சி நேயர்களே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் டெல்லியில் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு போராட்டம் இல்லை புரட்சி தான் சொல்லணும், அவ்வளோ பெருசு வெடிச்சிருக்கு. இந்த மல்யுத்த வீரர் வீராங்கனைகள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட நபருக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகளை சுமத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. டைரெக்டாக ஒரு எம்பிக்கு எதிரான குற்றச்சாட்டாக இதை பார்க்கலாம். ஏன்னா சிட்டிங் எம்பி வேற அவர், இந்த பிரிட்ஜ் அப்படின்றவர். இந்த விவகாரம் சார்ந்து நம்மக்கிட்ட பல விஷயங்களை தெளிவாக எடுத்துரைக்கிறதுக்கு ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் இருக்க ஒருத்தரால் மட்டும்தான் முடியும். அதுவும் அர்ஜுனா விருது வென்ற ஒருத்தர் இதை பற்றி சொன்னால் எவ்வளோ பெருசாக இருக்கும். பல பேர் இதை பற்றி பேச யோசிப்பாங்க. ஆனால் இவர் ஓப்பன் அப் பண்ணி பேச வந்திருக்காருங்க. திரு தேவராஜன் அவர்கள் தான் நிகழ்ச்சியில் போயிடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். ஃபைன், நல்லா இருக்குங்க.
ஆக்சுவலாக இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்குன்னு நல்லா உங்களுக்கே தெரியும். விளையாட்டுத்துறையிலேயே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியான விஷயமா அது மாறி இருக்கு சார். நாளை பின்ன நிறைய பெண்கள் கூட இந்த விளையாட்டுத்துறைக்குள்ளே வர்றதுக்கு அச்சப்படுவோன்ற ஒரு விஷயம் இதன் மூலமாக எழுந்திருக்கு. நீங்கள் என்ன சார் இதை பற்றி நினைக்கிறீங்க?
இல்லை, இது வந்து ரொம்ப ஏற்கனவே வந்து இந்த பெண் பாலியல் துன்புறுத்தல் மூலமாக ஏற்கனவே நிறைய விஷயம் வந்திருக்கு. பட் ஆனால் இந்த மாதிரி ஒலிம்பிக்கில் வின் பண்ணாங்க, மெடல் தங்க பதக்கம் பெற்றவர்கள் வந்து நேரடியாக ஃபெடரேஷன் பிரசிடென்ட் மேலேயே வந்து அல்ல இந்த மாதிரி ஒரு புகார் கொடுத்துருக்கு. இதுதான் முதல் முறை. ஆனால் இதை வந்து ரொம்ப ஸ்டார்டிங்லேயே இது இது வந்து இவ்வளவு தூரத்துக்கு இதை வழி இழுத்து இழுபறிய மாதிரி எடுத்துன்னு போயிருக்கிறதா தான் நான் நான் நினைக்கிறேன். இதை அரசாங்கம் வந்து சரியான தகுந்த நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா முதல்லயே ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து, ஆக்சுவலி இது ப்ராப்ளம் எங்கே தெரியுங்களா ஸ்டார்ட் ஆகுது? இந்த ஃபெடரேஷன் தான் ஸ்டார்ட் ஆகுது.
இது நம்மளோட தனிப்பட்ட கருத்து சார் ஆக்சுவலாக.
ஆமாம்,
ஏன்னா அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட எல்லாருமே எனக்கு கமிட்டியை கலைச்சிருங்கன்னு சொல்லி கேட்கல, அந்த ஓசியை கலைச்சிருன்னு சொல்லி கேட்கல. அதில் ஒருத்தர் மட்டும் வேண்டாம், அந்த தத்து இருக்காப்புல அவர் மட்டும் வேண்டாம், அவருக்கு பதில்னு சொன்னாங்க. போகத்தை உள்ளே கூட்டு வந்துட்டாங்க ஆறாவது மெம்பராக. அப்போ அவங்களும் அதை அப்ஜெக்ட் பண்ணிருக்கலாமே சார். அவங்க எதுக்கு இந்த டீமை இன்னும் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க, விசாரணை நடக்கட்டுன்ற மாதிரி?
விசாரணை நடக்கு. விசாரணை நேற்று கூட வந்துடுச்சு. அதில் வந்து அவர் மேலே போலீஸ் விசாரணையே சொல்லிட்டாங்க. அவர் மேலே எந்த இதுவும் அந்த ஆதாரமும் இல்லை.
தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு.
இப்போ வந்து பாலியல் இதெல்லாம் வந்து ஆதாரம் வச்சு என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள். ஸோ இதெல்லாம் ஒரு ஜஸ்ட்டு ஒரு ஹியூமன் ஹியூ அதாவது ஹியூமனிட்டியாக மனிதாம மனிதாபிமானத்தோடு அணுகணும் இதை.
இப்போது ஒரு பன்னெண்டு வருஷம் இருந்துட்டாருங்க. இவர் மேலே இவ்வளோ பெரிய அலிகேஷன் வருது. ஒரு நியாயமான ஒரு ஆள் இருந்தால் என்ன பண்ணாங்க? எவ்வளோ பெரிய இது மூணு மாதமாக போயிட்டு இருக்கு. அந்த தலைவரே வந்து இதெல்லாம் நான் ரிசைன் பண்ணிடணும். ஒரு நேரத்தில் ஒரு யாராவது ஒரு அமை அமைச்சர் மேலே ஊழல் குற்றாட்டு ஊழல் ஊழல் குற்றச்சாட்டு சொன்னால் உடனே அவர் ரிசைன் பண்ணிட்டு போயிடுவார். ஒரு ஆக்சிடென்ட் ஆனால், ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆனால் ரயில்வே மினிஸ்டர் எத்தனை பேர் ரிசைன் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இவர் வந்து ஒரு எம்பி, ஒரு ஒரு அந்த தலைவர் போஸ்ட்டே இவர் விட மாட்டுறாரு. அதே மாதிரி இப்போ வந்து இதெல்லாம் ரெண்டு பக்கம் பார்க்கணும். நம்ம வந்து எதுவுமே நம்ம நேரில் பார்க்கல.
புரியுது புரியுது.
அந்த அவர் பக்கம் அவர் பக்கம் சொல்கிற நான் என்ன தெரியுங்களா, நான் இதுவரையும் யாரும் அந்த அதை பேச மாட்றாங்க. அவர் பக்கம் தான், அவர் மட்டும் தான் கத்தின்னு இருக்காரு. நான் தப்பு பண்ணால் நான் ப்ரூ தூக்கிலே தொங்குறேன்லாம் சொல்கிறாரு பாவம். ஸோ அவர் பக்கம் என்ன சொல்கிறாரு, இவங்கெல்லாம் வந்து இவங்கெல்லாம் நிறைய சாதிச்சிட்டாங்க. அர்ஜுனா அவார்டு, துரோணா தியான் சந்த் அவார்டு, அந்த கேல் ரத்னா எல்லாம் வாங்கிட்டாங்க, நிறைய பணம் வாங்கிட்டாங்க, பணம் சம்பாதிச்சிட்டாங்க. இப்போ வந்து இளம் தலைமுறையினருக்கு வாய்ப்பு தர மாட்டாங்க, இவங்களே வந்து ட்ரையல்ஸ் வந்து நேஷ்னல்ஸ் விளையாட மாட்டாங்க, இப்படிலாம் சொல்கிறாங்க. அது இல்லாமல் கேம்ப் வந்து எப்பவுமே அந்த சோனிபட்லேயும் பட்டியாலா தான் வைக்கணும், நீங்கள் வந்து லக்னோவில் வைக்கக்கூடாதுன்றாங்க. இப்போது அவர் பக்கமும் பேசுகிறதுக்கு நிறைய ரெஸ்லர்லாம் பேசுகிறாங்க. இவங்க வந்து எப்பவுமே இந்த ஒலிம்பிக்ஸ் விளையாட விளையா மெடல் எடுத்துட்டதால இவங்க தான் டேரெக்டாக இப்போது இவங்கள்ட்ட டேரெக்டாக ஃபைனல்ஸில் ட்ரையல் போடுவோம், கீழே லெவல் ட்ரையல்லாம் நாங்கள் போட மாட்டோம், நேஷ்னல்ஸ் போட மாட்டோம்னு சொல்கிறாங்க. இப்படிலாம் சொல்கிறாங்க. ஸோ
ஆனால் அது உண்மையா சார்? ஆக்சுவலாக ஒலிம்பிக்கில் மெடல் பண்ணவங்க திரும்ப முதல்ல இருந்து வந்து தான் ப்ரூவ் பண்ணிட்டு திரும்ப அது போல் ஈவெண்ட்டுக்கு போகணுமா?
ம் அப்படி இல்லைங்க. இப்போ பாருங்களேன், நேஷ்னல் சாம்பியன், தேசிய சாம்பியன்னா தேசிய சாம்பியன்னா அதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. இப்போது ஒரு வாட்டி ஒலிம்பிக் மெடல் வின் பண்ணிட்டாங்கன்னா, ஈவன் எங்கள் பாக்ஸிங்லேயே விஜேந்தர் இருந்தார், அப்புறம் மேரி கோம்லாம் நேஷ்னல்ஸாக விளையாட மாட்டாங்க. நானே வந்து பதினஞ்சு வருஷமாக செலக்டராக இருக்கேன். அவங்க நேஷ்னல்ஸ் விளையாடவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரியும், எவனா அந்த ஈகராக, அதாவது சின்ன அப்கமரில் கிட்ட போடுறது கஷ்டம், டஃப் விஷயம். இன்டர்நேஷ்னல்னால் அந்த ஒரு நாளைக்கு ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் ஃபைட்டு கேப் வரும், அவங்க அப்படி ரிகவர் ஆகி விளையாடுவாங்க. நேஷ்னல் சாம்பியன்ஷிப்னால் கண்டினியூவாக ஒரு அஞ்சு ஆறு நாள் அஞ்சு அஞ்சு ஃபைட் விளையாடணும்.
வா,
ஸோ அது வந்து டஃப். அதனால் அப்படியே ஸ்கிப் பண்ணிடுவாங்க, இன்ஜுரி அது எதுனா சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் இருக்குது. ரொம்ப டெக்னிக்கலாக உள்ளே போனோம் வச்சுங்களேன், இது ஃபெடரேஷன் ப்ராப்ளங்க. இது ஓப்பன், இது எலெக்ஷன் நடக்குதுங்க இப்போது, அதுக்கு எலெக்ஷன் நடக்க போகுது.
ஃபெடரேஷன் ப்ராப்ளம். எஸ், இதை சொல்லியிருக்காங்க, குறிப்பிட்ட நாளுக்குள்ள எலெக்ஷன் நடத்தி முடிக்கலன்னா நாங்கள் அங்கீகாரத்தை ரத்து பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ ஆ அதுதான் மெயின். இது வந்து எலெக்ஷன் ப்ராப்ளம். இந்த ப இப்போ பாருங்களேன், ஒருத்தர் மேலே ஃபெடரேஷன், நானும் ஃபெடரேஷன்லாம் முப்பது வருஷமாக பார்க்குறேன். ஃபெடரேஷன் அசோசியேஷன்லாம் ஒரு அசோசியேஷனில் ப்ராப்ளம் வந்தால் ஃபஸ்ட்டு நான் சொல்லுவாங்க, அந்த செக்ரட்டரி பிரசிடென்ட் மேலே இந்த பாலியல் இதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அது உண்மை இருக்கலாம், எல்லாமையும் போகலாம். பட் நெக்ஸ்ட்டு என்ன சொல்லுவாங்க, ஃபண்ட்ஸ் எல்லாம் மிஸ்யூஸ் பண்ணுறாரு, இதை தான் சொல்லுவாங்க. பட் ஆனால் இந்த விஷயத்தில் வந்து இவ்வளோ பெரிய விலை எனக்கு என்ன ஒரு இதில் ஒரு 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 தேசிய அவமானமாக நினைக்கிறேன் இதை.
ஏன்னா இது வந்து ஒலிம்பிக் மெடலிஸ்ட்டு, இது இவங்க ஒலிம்பிக் மெடலிஸ்ட்டு மூணு பேர் வந்து ரெண்டு பேர் அதில் சாக்ஷி மாலிக் ஒரே ஒரு மெடலிஸ்ட்டு உமனில், பஜ்ரங் புனியா அவரும் world medalist, Olympic medalist. So இவங்கெல்லாம் வந்து வர்றப்போ இதை வந்து இவ்வளோ கவர்மெண்ட் வந்து இவ்வளோ சீரியஸாக எடுக்கல. இன்றைக்கி பாருங்கள், அந்த federation, Indian federation world wrestling அசோசியேஷனையே pan பண்ணிட்டுவும் சொல்கிறாங்க வேர்ல்டு வேர்ல்டு இது.
ம்
அப்போனா பாருங்கள், இது எவ்வளோ ரீச் போயிருக்கு பாருங்கள். ஸோ இதுக்கு டோட்டலி இதை வந்து பாலிடிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதை இவ்வளோ தூரம் எடுத்துன்னு வராமல் ஃபஸ்ட்டே இதை வந்து அவரை ரிமூவ் பண்ணி, அதாவது ப்ராப்பராக பன்னெண்டு வருஷம் இருந்துட்டாருங்க.
சார், ஒன்று அவர் வெளியே போயிருக்கணும், இல்லை இவங்களாச்சும் அனுப்பிச்சிருக்கணும்.
நியாயமா
ரெண்டுமே நடக்கலையே சார் இங்கே.
அதுதான் இப்போ ஒரு ஒன்றும் இப்போது இதுக்கு சொல்யூஷனே ஒன்றும் புரியல. இப்போ இவங்களுக்கும் ஈகோ ஆயிடுச்சு. இப்போ பாருங்களேன், இன்னொரு நியாயம் இருக்குது. பிஜேபிக்காரங்க அவங்க ஆளே தப்பு பண்ணிட்டார். இப்போ நம்ம வீட்லேயே நம்ம பண்ண நம்ம ஆளே தப்பு பண்ணிட்டா நம்ம என்ன அவங்கள எடுத்துன்னு போய் நடு ரோட்ல விட்டுருவோம். காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு அந்த மாதிரி தானே நம்ம பேர் தப்பு.
காப்பாற்றப்பட்டு. ம்
அதாவது மாதிரி அந்த அவங்க சேவ் பிஜேபி வந்து அவங்க பார்ட்டி ஆள், கொஞ்சம் பவர்ஃபுல் ஆள், அவங்களுக்கு அவங்க யார் பார்ப்பாங்க? ஸோ இதெல்லாம் அவங்கவுங்க பக்கம் அவங்கவுங்க நியாயத்தை பார்த்து பண்ணின்னு இப்போ மான இப்போ யா விளையாட்டும் இந்திய விளையாட்டு மதிப்பு தான் சந்தி சந்தி சந்திச்சுன்னு இருக்கு.
ஏன்னா சர்வதேச அரங்கில் இந்தியாவோட புகழ்பெற்ற விளையாட்டுன்னு கேட்டால் கிரிக்கெட்டை தான் சொல்கிறாங்க. ஆனால் அதே நேரம் பல பேருமே புலம்புறதுனே சொல்ல லிட்டரலாக, ஏன் கிரிக்கெட்டை மட்டும் தான் ஸ்பான்சர் பண்ணுவீங்களா, மற்ற விளையாட்டு ஸ்பான்சர் பண்ண வரமாட்டாங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க சார். அப்பேற்பட்ட நேரத்தில் இது போல விஷயம் நடந்துச்சுன்னா பாக்ஸிங் பக்கமும் பெருசாக யாரும் வரமாட்டாங்க, சாய் பக்கம் போகவே மாட்டாங்க. ஏன்னா அங்கே போனால் இது போல் நடக்குமன்ற பயம் வர பல பேருக்கும். ஆக்சுவலாக நீங்கள் ஒரு பாக்ஸிங் பாக்ஸிங்கில் ஒரு பெரிய லெஜண்ட் எங்களை தமிழர்களை பொறுத்த வரைக்கும். உங்களோட கரியரில் இது போல விஷயங்களை ஃபேஸ் பண்ணிருக்கலாம் சார்? இன்னொருத்தர் மேலே குற்றம் சுமத்தி நீங்கள் இந்த விஷயத்தை பார்த்து விசாரிக்கிறது சம்மந்தமாக போனதோ இது போல ஏதாவது?
இல்லை, அந்த மாதிரி நான் எதுவும் இது மாதிரி பண்ணதில்லை. வேணா நாங்கள் நாங்கள் பண்ணுற பாக்ஸிங் பண்ணுற நேரத்துலாம் உமன்ஸே வந்து பார்க்குறதே ஒருத்தர் ரெண்டு பேர் தான் வருவாங்க பாக்ஸிங் பார்க்குறதுக்கு. டூ ரெண்டாயிரத்தில் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு உமன்ஸ் பாக்ஸிங் இங்கே ஸ்டார்ட் ஆச்சு. தமிழ்நாட்டில் தான் முதல் முதல்ல இது ஒரு யாருக்குமே நிறைய பேர் தெரிய வராது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் தான் உமன்ஸ் பாக்ஸிங்கு நேஷ்னல்ஸ் நடந்தது, நேரு ஸ்டேடியத்தில் தான். அதை வந்து தேவிதார்னு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருந்தார் எங்கள் பிரசிடென்ட், அப்போ தான் நடத்தினார். அவர் நல்லா பண்ணார் அப்போது. ஸோ அப்போ தான் மேரிகோம்லாம் முதல் முதல்ல பாக்ஸிங் போட்டதே நேஷ்னல்ஸ் இங்கே தான், தமிழ்நாட்டில் நேரு ஸ்டேடியத்தில் சென்னையில் தான் போட்டாங்க.
தமிழ்நாட்டில் தான். வா, ஓகே,
ஸோ இப்போ தமிழ்நாடு வந்து இப்போ இப்போ இன்னொரு விஷயம் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தமிழ்நாடு ஆண்களில் நான் ஒரே ஒருத்தர் தான் நேஷ்னல் சாம்பியனாக இருக்கேன்.
அப்படியா?
நான் ஒரே ஒரு ஆள் தான் ஒலிம்பிக்ஸ் போயிருக்கேன். அதே மாதிரி இந்தியாவிலேருந்து வெளி உலகக்கோப்பையில் வெளிநாட்டில் போய் பதக்கம் பெற்றது நான் தான் முதல் ஆள்.
ஓகே ஓகே ஓகே.
இது வரையும் வர உங்களுக்கே தெரியாது, நிறைய பேர் தெரியாது. ஏன் எல்லாருமே நல்லா அந்த கிரிக்கெட்டு அந்த இதில் மயக்கத்தில் போயின்னு இருக்காங்க. இப்போது இப்போ பாருங்கள், தமிழ்நாட்டில் ஒலிம்பிக் வீரர்களுக்கு ஒலிம்பிக் வீரர் வீரருக்கு என்ன மரியாதை இருக்குது, யாரை தெரிஞ்சிருக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு எத்தனை ஒலிம்பிக் வீரர் தெரியும் உங்களுக்கு?
இல்லை சார், இல்லை.
கிரிக்கெட்டில் யார் ஒரு ரஞ்சி பிளேயரோட உங்களுக்கு தெரியும். அந்த இப்போது ஐபிஎல் ஆடுற எல்லா பிளேயரும் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
அந்த ஆதங்கம் இருக்க தான் செய்யுது மனசுல. அவங்களுக்கு கிடைக்கிற ரெக்கக்னிஷன் நம்மளுக்கு கிடைக்கலையே.
ஆ எஸ் இருக்கும் கண்டிப்பாக. எனக்கெல்லாம் கோவம் அளவா அதாவது அளக்கவே முடியாத கோவம் இருக்குது எனக்கு. இப்போ கூட ரீசனாக சாம்பியன் ட்ரஸ்ட்டு, தமிழ்நாடு சாம்பியன் ட்ரஸ்ட்டுன்னு திறந்தாங்க, இனாக்ரேட் பண்ணாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு.
ஓகே, ஆமாம், தமிழ்நாடு கவர்மெண்ட். ஓகே,
தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இங்கே சி எங்கள் சிஎம்ங்க அவர். நான்லாம் ஓட்டு போட்டுருக்கேன், நான்லாம் ஹார்ட் கோர் சப்போர்ட் இல்லை சப்போர்ட்ரு.
ஸ்டாலின் அவர்கள் தான்.
நான் அவங்க நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் வந்து நம்ம துறைமுக தொகுதி, அவர் கலைஞர் சார் இது இதில் ஓகே எழும்பு நம்ம செவன் வெல்ஸ் தான் பிறந்து வளர்ந்ததெல்லாம், மின்ட்டு ஓகே அந்த ஏரியா தான். அதே மாதிரி வள நான் இப்போ பதினஞ்சு வருஷமாக இருந்தது கொளத்தூர், ஓகே அந்த கொளத்தூரில் தான் இருந்தேன். இப்போ தான் நான் ரயில்வே ஆஃபீஸர், அதனால் ரயில்வேல இருக்கேன் ஓகேங்களா. ஸோ இப்போது அந்த மாதிரிலாம் சப்போர்ட் பண்ணாலும் பட் ஆனால் Tamil Nadu champ Tamil Nadu champion trust Tamil Nadu ஒலிம்பிய Olympic வீரர்களுக்கும் தமிழ்நாடு அர்ஜுனா அவார்டு வீரர்களுக்கும் ஒரு அழைப்பிதழ் கூட கொடுக்கல. இவர் தமிழ்நாடு முதலமைச்சர் சார் வந்து என்ன சொல்கிறாரு, ஸ்டாலின் சார், எனக்கு தோனியை தான் பிடிக்கும்ன்றாரு. எங்களுக்கெல்லாம் எவ்வளோ மன வருத்தத்தோடு இருக்கேன் இருந்தேன். இப்போது இப்போ கூட என்னால் அந்த கோவம்லாம் இன்னும் அந்த மன ஆற ஆறத்துக்கு ரொம்ப நாள் ஆகும்.
ஆக்சுவலாக உங்களுக்கு மட்டும் இல்லை, கிரிக்கெட் தவிர்த்து நான் அந்த அதர் ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்களுக்கு அந்த கோவம் இருக்க தான் செய்யுது.
என்ன அது வந்து தொழில்முறை ஆட்டங்க அவங்களுக்கு. அதாவது தமிழக விளையாட்டுத்துறைக்கு எது தொழில்முறை ஆட்டம், எது நாட்டு. இப்போ இப்போ சென்னை சூப்பர் கிங்க ஓகே, அவங்க நாட்டுக்காக விளையாடுறாங்களா?
இல்லை,
ஒரு ஒரு கம்பெனிக்காக விளையாடுறாங்க. இப்போ நாங்கள் ஒலிம்பிக்ஸ் யாருக்காக போனோம்?
நாட்டுக்காக, கண்டிப்பாக
வேர்ல்டு கப் மெடல் யாருக்காக எடுத்தோம்?
நாட்டுக்காக.
தமிழ்நாட்டு சாம்பியனு, நேஷ்னல் சாம்பியனு, தமிழ்நாட்டுக்காக போய் விளையாடி சாம்பியனு. அப்புறம் தமிழ்நாட்டுக்காக தான் ரெப்ரசன்ட் பண்ணி ஒலிம்பிக்ஸ்லாம் போனோம். இந்தியா இப்போ யார் Olympic Olympian Devarajan from Tamil Nadu தான் சொல்லுவாங்க தவிர சென்னை சூப்பர் கிங்காக சொல்லுவாங்க என்ன? ஆக்சுவலி இதனாலாம் இதெல்லாம் ரொம்ப தமிழக விளையாட்டுத்துறை ஒலிம்பிக் விளையாட்டு தவிர மற்ற எல்லா விளையாட்டையும் என்கரேஜ் பண்ணுறாங்க.
ஆனால் விளையாட்டுகளே பெருசு ஒலிம்பிக் தான்.
ஒலிம்பிக் இப்போ எதுக்காக தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் வைக்கிருக்காங்க வச்சுருக்காங்க?
எல்லா விதமான விளையாட்டுகளையும்.
ஒலிம்பிக் ஒலிம்பிக்கில் போய் மெடல் எடுக்கணும் தாங்க aim. Olympic, Asian Games, Commonwealth Games, செஸ்ஸுக்கு நடத்துனாங்க. செஸ்ஸில் செஸ்ஸுக்கு எவ்வளோ பணம் செலவு பண்ணாங்க. செஸ்ஸில் ஏற்கனவே எண்பது பேர் இருக்காங்க. அந்த ஆன ஆனந்த மாதிரி கிராண்ட் மாஸ்டர் ஆனவங்க. இப்போ செஸ் ஒலிம்பிக்கில் இருக்கா? இப்போ செ இப்போ ஸ்குவாஷ் நடத்த போகிறாங்க. அது எட்டே கண்ட்ரி தான் வருது, அது வேர்ல்டு கப்புன்னு சொல்லி நடத்த போகிறாங்க. அதே மாதிரி பாய்மரம் இது நடத்துகிறாங்க. அது எதுவும் ஒலிம்பிக்கில் இருக்கு போல இருக்குது. பட் ஆனால் நம்ம நீங்கள் பாய்மரம் பண்ணியிருக்கீங்களா? நான் பண்ணதில்லை. இப்போ ஸோ ஒலிம்பிக் விளையாட்டு எதுங்க? அத்லெட்டிக்ஸ் பண்ணுங்கள், வாலிபாலு, பேஸ்கெட் பாலு, இந்த பாக்ஸிங்கு, இவன் மினி சச்சுவா சத்துவாச்சாரின்னு சொல்கிறாங்க. இதை நம்ம வேலூர் இதுவை அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து அர்ஜுனா அவார்டு இருக்காங்க, ஒலிம்பிக் பிளேயர் இருக்காங்க. வெயிட் லிஃப்டிங்கை டெவலப் பண்ணுங்கள். இந்த பாக்ஸிங் அகாடமி அமை அமைப்போம்னு சொன்னாங்க.
இன்னும் எங்கே அமைக்கிறாங்கன்னு தெரில. அந்த செங்கல் நானும் போய் தேடி தான் இருக்கேன், அந்த செங்கல் கூட கிடைக்கல இன்னும் அங்கே.
ஆனால் வீரர் வீராங்கனைகள் ஒரு விஷயம் சொல்கிறாங்களே, நாங்கள் சொல்கிற கோரிக்கைகள் மொத்தம் நிறைவேற்றலை அப்படின்னா கங்கையில் நாங்கள் வாங்கின மெடல் எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவோன்றாங்க சார். இது எவ்வளோ பெரிய அசிங்கமாக இருக்கும் அப்படி நடந்துச்சுன்னா.
அது கா ஏற்கனவே இப்போ அதான் நிறுத்திருக்காங்களே. இது பாருங்களேன், உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம், இது பாலிடிக்ஸ் பியூரா.
அஞ்சு நாட்கள் டைம் சார்.
பாலிடிக்ஸில் கங்கையில் மரல மட்டும் இல்லை, இவங்களே குச்சா கூட எவனும் கவலைப்பட மாட்டான்.
பாலிடிக்ஸ் மீன்ஸ் இந்த வீரர்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்படுறாங்கன்னு சொல்கிறீங்களா?
இவங்க பின்னாடி அதாவது இன்ஃப்ளூயன்ஸு. இப்போ இது வந்து பாருங்க, காங்கிரஸ், ஆம் ஆத்மி, இப்போ இப்போ மம்தா மேடம் கூட அங்கேருந்து ஒரு டீம் அனுப்புகிறாங்க. இது டோட்டலி இது பா கா இது ஆயிடுச்சு. இப்போ அவங்களும் ஸ்டபன் ஆகிடுவாங்க. யார் இப்போ ஏற்கனவே கொஞ்சம் நன்னை அவங்க அவர் மேலே ஏதாவது எடுக்கலான்னா கூட இப்போ நின்றுடுவாங்க. இல்லை இல்லை அவங்க எங்கள் ஆள் கரெக்டு தான் சொல்லுவாங்க இப்போ. ஏன்னா அந்த அளவுக்கு பெரிய லெவல் ஆயிடுச்சு இது, பக்கா அரசியல் ஆயிடுச்சு இது.
அரசியலாக மாறிடுச்சு மொத்தமாக.
இது இனிமேல் வந்து இதுக்கு எனக்கு என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு நானே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எப்படி இதை சோ அமிக்கபிளாக இதை வந்து முடிப்பாங்க. முடிக்கிறதுக்கு முன் எண்டுக்கு இது எண்டு எல்லு எண்டே இல்லாமல் போயிட்டு இருக்கு இந்த விஷயம்.
இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆகும் சொல்கிறீங்க அப்போ நீங்கள் சொல்கிறது
என்னங்க இப்போ நேற்று பாருங்க, இப்போது இப்போது ஒரு மம்தா பானர்ஜி மேடம் அங்கேருந்து அவங்கள அனுப்புகிறாங்க, அவங்க டீம் ஏதோ சப்போர்ட்டிங்க்கு அனுப்புகிறாங்க. இப்போ நேற்று என்ன அந்த கங்கையில் மெடலை போட போகிறாங்கன்னு சொல்கிறப்போ அங்கே இருக்க அந்த விவசாயிகள் இவங்கெல்லாம் என்ன சொல்லிட்டாங்க, யூபி ஆளுங்களாம் நாங்கள் அஞ்சு நாள் டைம் கொடுங்க. இப்போ latest news என்னென்னா, டெல்லிக்கு வர அந்த சாப்பாடு எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ண போகிறேன் அந்த மாதிரிலாம் பெரு அங்கெல்லாம் பண்ணுவாங்க.
எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ண போகிறோம் சார். அதான் சார் கொடுமையாக இருக்குது. ஏன்னா பிரச்சனை இங்கே டெல்லி மக்கள் என்ன பாவம் பண்ணாங்க, அத்தியாவசிய பொருட்கள் எல்லாத்தையும் கட் பண்ணுவோன்னு சொன்னாங்கன்னா.
ம் தலைநகராக இருக்குது இல்லைங்க, என்ன பண்ணுறது? எல்லாம் நல்லது வந்தால் மட்டும், காமன்வெல்த் வந்தால் மட்டும் நான் அனுபவிக்கிறேன், அங்கே தான் நடத்துகிறாங்க. இந்த கெட்டது வந்தால் கூட மா என்னங்க என்னங்க நீங்கள் சண்டையில் போயிட்டு சட்டை கிழியுதுன்னா அப்புறம் என்ன இருக்குது? நீங்கள் தண்டியில் தான் எல்லாமே இருக்குது.
ஆனால் தேவா சார் வன்மத்தை கேட்கல, உண்மையை தான் சொல்கிறார் எல்லாத்தையுமே.
நான் மனசில் இருக்கிறத சொல்கிறேன். இந்த விவசாயிகள் ப்ரொடெஸ்ட்லாம் இருந்தது இல்லைங்க. நான் ஆக்சுவலி இது எப்படி இருக்கும்னு பார்த்தேன். ஒரு வாட்டி கேம்ப் செலெக்ஷனுக்கு போனால் ஒரு வருஷமாக அந்த டிராக்டர்லாம் வீடு மாதிரி கட்டி உட்காந்துக்கிறாங்க அங்கே. நானே ஸ்டன் ஆகிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டர் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ஒரு பக்கம் ஃபுல்லாக இருக்குது. நான் திரும்பி வரப்போ சொல்கிறேன், ஐயோ பத்திரமா நான் திரும்பி வந்துடலாமா என்ன சார்? சார் க முடிஞ்ச உடனே கரெக்டாக கிளம்பி வந்துட்டேன். என்னெல்லாம் திடீர்னு அவங்க ஏதாவது கோவப்பட்டாங்கன்னா இந்த பக்கம் வந்து உட்காந்துருவாங்களாம், வழியே கிடையாது. ஒரு ஐம்பது கிலோமீட்டர் சுற்றி அந்த பக்கம் போகணுன்றான். ஸோ அந்த மாதிரி அவங்களாம் ரொம்ப ஸ்டஃப்பு அந்த ஃபார்மர்ஸ்லாம் இருக்காங்க ப்ரோ.
ஏன்னா இப்போ இதான் பயமா இருக்கு. ஏன்னா அவங்களே உள்ள வந்துட்டாங்க, நாங்கள் சப்போர்ட் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க ஃபார்மர்ஸ்.
அதுதான் அதுதாங்க. இன்னும் நாலு நாளுக்கு பிறகு பிறத்து பிறகு பாருங்களேன், அவங்க டிராக்டர்லாம் எடுத்துட்டு வந்துருவாங்க. ஒரு நூறு டிராக் ஒரு ஆயிரம் டிராக்டர் வந்தால் என்ன பண்ணுவீங்க? தில்லியே அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடும்.
ஐயோ
பெரிய இது வந்து ஏதோ சென்சிட்டிவ் இஷ்யூ. அது அதுதான் நான் சொல்கிறேன். அந்த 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 உமன்ஸ் மட்டும் எப்பவுமே அவங்க வந்து அந்த தான் கம்யூனிட்டி வாய்ஸ் போயிடுச்சு இது. அந்த அந்த கேர்ள்ஸ்லாம் வந்து ஜாட் கம்யூனிட்டி வெரி ஸ்ட்ராங்குன்னு அந்த பஞ்சாப்பு அண்ட் ஹரியானா. இவரது வந்து இந்த மாதிரி ஜாதி பற்றி பேசுறது நம்ம ஊரெல்லாம் தான் பேசவே மாட்டோம்.
புரியுது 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 புரியுது.
ஆனால் இதை பற்றி பேச மாதிரி நம்மளுக்கே தெரிய வச்சிட்டாங்க யார் யார் என்ன இவங்க ராஜ்புத் இந்த இது.
ஏன்னா அவங்க ராஜ்பூத் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க
ஸோ அதனால் இது வந்து வேறு மாதிரி போகுது.
பட் ஆனால் இது எண்டு எப்படி போடுவாங்கன்னு தெரில. கவர்மெண்ட் தான் பண்ணணும் சுமூக சுமூகமாக. அதே மாதிரி இப்போ ஓப்பனாகவும் பண்ண முடியாது. ஏன்னா இவங்களும் ஓப்பனாக வந்துட்டாங்க, அவங்களும் அவரும் நான் என்னை தூக்கில் வேணா போடுறா, நிரூபிச்சுட்டு போடு, ஆதாரம் கொடுத்துட்டு போடுன்றாரு அவரும். இது எங்கே போய் முடியும்னு தெரில எனக்கு. ஆஸ் ஏ ஸ்போர்ட்ஸ் மேனாக I feel very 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 அது இது ஒரு எல்லாரும் அவமானமான, விளையாட்டுத்துறைக்கே ஒரு அவமானமாக நினைக்கிறேன்.
எங்களுக்கு எதிர ஆச்சரியமே, ஏன்னா நாங்கள் ப்ரெடிக்ட் பண்ணுறது வேற. நைன்டி ஃபைவ்ல அர்ஜுனா அவார்ட் பண்ணவர் நீங்கள். நான் இப்போ பிறந்த இன்னும் ஒரு மூணு வருஷம் தான் இருக்கும், அப்பயும் அர்ஜுனா அவார்டு நீங்கள். அப்பேற்பட்ட ஒரு அனுபவத்துவம் வாய்ந்த நீங்களே இது எங்கே போய் முடியும்னு தெரிலப்பா அப்படின்னு சொல்கிறத கேட்டால் விவகாரம் நாங்கள் நினைக்கிறதுல பெருசாக இருக்க மாதிரி ஒரு அசம்ஷன் எங்களுக்கே தோணும்.
இல்லை இல்லை இது ரொம்ப பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு, வேர்ல்டு லெவலில் ரீச் ஆயிடுச்சு. ஏன்னா வேர்ல்டு அந்த ஃபெடரேஷனே அவங்க ரெஸ்லிங் ஃபெடரேஷனே பேன் பண்ணுறேன்றாங்க. இதெல்லாம் வந்து ஆக்சுவலி ஒரு
ஓகே தேவா சார், ஆக்சுவலாக ஒரு முடிவோடு தான் பேசுகிறீங்க, தெளிவாக தெரியுது. சார், நிகழ்ச்சியோட க்ளோசிங்கில் ஒரே ஒரு கேள்வி கேட்டுறேன் சார். ரொம்ப நேரம் உங்களுக்கு உட்கார வச்சு தொந்தரவு கொடுத்துட்ருக்கோம். இந்த ஒரு டெல்லியில் ஆரம்பிச்சிருக்க விவகாரம் இருக்குல்ல சார், இது ஆக்சுவலாக முடிவு அப்படின்றது எப்போ கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதா அஸ் எ ஸ்போர்ட்ஸ் மேன் நீங்கள் சொல்கிறீங்க சார்? ஒரு சின்ன கணிப்பு தான்.
ஸோ இது ரொம்ப ஆக்சுவலி சென்சிட்டிவான இஷ்யூ. இது ரொம்ப ரெண்டு பேருமே ரொம்ப எக்ஸ்ட்ரீம் போயிட்டாங்க. அதனால் இது வந்து எனக்கே தெரியல என்ன எப்படி முடியும்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்களும் விட மாட்டாங்க, அவரும் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கார், கவர்மெண்ட்டும் வந்து அவர் பக்கம் நிற்கி, அது இயற்கை தான், அவங்க அவங்க டிஃபெண்ட் பண்ணுறாங்க. எனக்கே தெரியல எப்படி முடியும்னு. உண்மையாக உண்மை சொன்னால் இதுதான் பொசிஷன். இதுக்கு சொல்ல எனக்கு எதுவுமே இல்லை.
அப்படி நீங்கள் சொல்கிறத பற்றி பார்த்தா ஒரு பெரிய புயல் காத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் எந்த பக்கம் அடிக்க போதான் தெரியல.
கண்டிப்பாக இது வந்து இது சீரியஸ்னஸ் புரிஞ்சிக்க மாட்றாங்க இதோடைய விளைவை.
மூணு பேர் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை அது, ஒட்டுமொத்த இந்திய விளையாட்டு.
மொத்தம் இப்போ பாருங்கள், எல்லாருமே இன்வால்வ் ஆகிட்டாங்க இதில், எல்லாருமே இன்வால்வ் ஆகிட்டாங்க. இது ரொம்ப சீரியஸாக போகுது. இது எப்படி முடிப்பாங்கன்னு இப்போ நானே அவ்வளோ கப்ப எதிர்பார்த்துனுக்குறேன்.
ஐயோ, நீங்கள் சொல்லும்போது எங்களுக்கு கொஞ்சம் பயம் கிரியேட் ஆகுது சார்.
கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், இது இங்கே இங்கே இருக்கவங்க தெரியல அதோடைய அதனுடைய எஃபெக்ட், அதோடைய வீரியம் தெரியல. அங்கெல்லாம் ரொம்ப ஓவராக போயிட்டு அங்கே ஒரு கொதிக்குது, அங்கே அப்படியே நெருப்பு குழம்பாக இருக்குது, அங்கெல்லாம் எரிமலையாக இருக்குது அங்கே.
ஐயோ,
நல்லா இது வந்து விளையாட்டுக்கும் சரி, நம்மளுடைய நாட்டுக்கும் சரி, எதுக்குமே சரி கிடையாது. ஒருத்தர் ஒருத்தர் இந்த மாதிரிலாம் இது பண்ணுறது. ஒரு விளையாட்டை வச்சு ஒரு விளையாட்டு சங்கத்தை, மல்யுத்த விளையாட்டு சங்கத்தால் இவ்வளோ பெரிய பாதிப்பு வர்றது வந்து இவ்வளவு மன அழுத்தம், இவ்வளவு கோபம், இவ்வளவு ஒருத்தர் மேலே ஒருத்தர் இது பண்ணுறது வந்து எனக்கு சரியாக படல. விளையாட்டு விளையாட்டாக எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்களா, அதை விட்டுட்டு இது இவ்வளவு பெரிய விஷயமா.
ஏன்னா இது ஒரு மூமெண்ட்டாக மாறிடமும் பயமாக இருக்குது சார். இப்போ இவங்க கங்கையில் போடுறேன்னு சொல்கிற மாதிரி மற்ற விளையாட்டுகள் இருக்கவங்களை நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோன்னு சொல்லி கங்கையில் போடுறோம், தண்ணியில் போடுறோம் போயிட்டாங்கன்னா இப்போ இந்திய விளையாட்டு
ஆ அவர் என்ன சொல்கிறார் தெரியுங்களா, அந்த போஸ்கோ சட்டத்தையும் எடுப்பேன், ஒரு பத்தாயிரம் சாதுக்களை நான் திரட்ட போகிறேன்னு சொல்லியிருக்காரு அவர் கூட.
ஐயோ எங்கெங்கேயோ போது பாருங்க விஷயம்.
அதை பாருங்கள், எங்கே நெக்ஸ்ட் எங்கெங்கே போகுது பாருங்கள். அது அதுதான் இது சென்சிட்டிவான இஷ்யூ. இது இதை வந்து ரொம்ப எப்படி அணுக போகிறாங்கன்னு தெரில அரசாங்கம்.
சார், உங்களோட நல்ல எண்ணம் ஒன்றே ஒன்று தான், தமிழ்நாடு விளையாட்டுன்றது சர்வதேச அரங்கில் ஜொலிக்கணும். இதுக்கு அரசு பார்த்து எதனா பண்ணால் உண்டு, அவ்வளோதான் சார்.
தமிழ்நாட்டின் வீரர்கள் ஒலிம்பிக் லெவலில் பதக்கம் வர அளவுக்கு அவங்க கட்டமைப்புகளையும் உதவிகளையும் செய்யணுன்றதான் என்னுடைய இது.
வீரர்களுக்கு சூப்பர் சார், தார்மீக நோக்கம் ஆனால் உங்களுக்கு சார். இந்த நிகழ்ச்சி மூலமாக அரசு கவனம் பெறும் நம்புகிறோம், ரெண்டு பேரும் நம்பலாம், பார்க்கலாம் என்ன நடக்குது சார்.
நம்பிக்கை தான் வாழ்க்கை, நம்பலாம்.
ஓகே சார், நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்களே நன்றி சார்.
நன்றி நன்றி.